ஹாய் விவோஸ், வாங்க சாப்பிட்லாம்.
Hi viewers, வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாதம் சுட சுட சாதம் பண்ணியிருக்கேன். இது ரசம், பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. அத்திக்காய் கிடச்சிதுன்னா மறக்காமல் வாங்கின்னு வந்து எட்டுன்னு வந்த உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஏன்னா வெளியில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அப்படியே எட்டுன்னு வந்து காற்று போகாமல் கவரில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வேக வச்சு அதை நல்லா நசுக்கி, முத்தனை அத்திக்காயாக இருந்துன்னா ஒவ்வொன்றா உடச்சி அலசுவாங்க அந்த நாளில். இப்போ நாங்கள் அதெல்லாம் அலசுறது கிடையாது. அப்படியே எடுத்து வேக வைங்க. வேக வச்சுட்டு அந்த விதை நிறைய இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு அலசு அலசிக்கலாம். அலசிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் கடுகு போடுங்க. பொரியட்டுன்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குங்க. இந்த அத்திக்காய் வேக வச்சதை எடுத்து நசுக்கி அதில் போட்டு அதையும் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள், காரம் ரொம்ப இழுக்காது, கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுங்க. போட்டு கொதிக்கட்டுன்னுட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு எடுத்து இதுவும் கூட போட்டு சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டுன்னு பூண்டு ஜீரகம் அரைச்சி ஊற்றுங்க. முக்கியமாக அரைச்சி தான் ஊற்றணும், மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. அதை அரைச்சி ஊற்றி செய்திங்கன்னா கூட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். அத்திக்காய் கூட்டு. சேப்பங்கிழங்க வேக வச்சு எடுத்து உரித்து தோல் உரித்து அரிஞ்சு வச்சுக்கின்னு எண்ணெய் போடுங்க, கடுகு போடுங்க, வெந்தயம் ஜீரகம் எல்லாம் போட்டு பொரியட்டணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி, ஒரு சில சமயம் வெங்காயம் வதங்கலைன்னா இடி உரலில் போட்டு அந்த வெங்காயத்தை, அரிஞ்ச வெங்காயத்தை ஒரு நசுக்கு நசுக்கி போடுங்க. குழம்பு கூட்டு எல்லாத்துக்கும் வதக்கிறதுக்கு சூப்பராக சீக்கிரமாக வதங்கிடும் குழம்போட. அது மாதிரி போட்டு நல்லா வதக்கி புளி கரைச்சி கொஞ்சமாக புளியை போட்டு ஊற வச்சு நல்லா தண்ணி நிறைய வச்சு கரைச்சி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுங்க. நல்லா கொதிக்கிட்டோன்னுட்டு சேப்பங்கிழங்கையும் போடுங்க. நல்லா கொதித்து திட்டமான தண்ணி சுருள வரும்போது இறக்கிடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி சாப்பிடுங்க. சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு இதை இது கூட சேர்க்கணும்னு இருக்குது. அது மாதிரி சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. எல்லாம் கிடைக்குதுன்னு எல்லாத்தையும் எல்லாத்தோடும் போடாதீங்க. ஏன்னா அதை பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட இதை போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் வைக்கிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதிகமான எண்ணெயை ஊற்றாதீங்க, அதிகமான கடுகு வந்து சேர்க்காதீங்க. கடுகு கொஞ்சமாக தான் போடணும். தினந்தோறும் சமையலில் ஜீரகம் சேர்க்கணும். அது தவறாக ஜீரகம் சேர்த்து தாளிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.